வணக்கம் குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம் தூங்க விரும்பிய கோலாவை பற்றிய ஒரு அழகான கதையை பார்க்கப் போகிறோம். வாங்க கதைக்குள் போகலாம். ஒரு அடர்ந்த அமைதியான காட்டில் குட்டி கோலா என்ற ஒரு கோலா வாழ்ந்து வந்தது. தூக்கம் அதுதான் அதன் உலகம். நாள் முழுவதும் இரவு முழுவதும் அது தன் பஞ்சு போன்ற உடலை மரத்தின் கிளைகளில் பொருத்தி ஆழமான தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கும். அதன் கனவுலகம் எப்பொழுதும் அமைதியாக சந்தோஷமாக இருக்கும். அந்த கனவுகள்தான் அதன் உண்மையான உலகம். மரத்திற்கு வெளியே என்ன இருக்கிறது என்பது பற்றியெல்லாம் அது கவலைப்பட்டதே இல்லை. ஒரு நாள் வானம் திடீரென கருமையாயிற்று. இடி இடித்து மழை வரப்போகிறது. பயந்து போன நீல நிறச் சிறகுகள் கொண்ட ஒரு குட்டி பறவை அதன் வீட்டிலிருந்து வழி தவறிப் பறந்து வந்தது. அதன் குட்டி நெஞ்சம் பயத்தில் படபடக்க கண்ணீருடன் அது கோலாவின் தலைமீது வந்து அமர்ந்து கொண்டது. குட்டி கோலா தன் கண்களை முழுவதுமாகத் திறந்தது. கனவில் கண்ட அதே நீல நிறம் இப்பொழுது தன் கண்முன்னே பயத்தில் நடுங்கிக் கொண்டிருப்பதைப் பார்த்து அது திகைத்தது. அதன் இதயத்தில் ஒரு புதிய உணர்வு பிறந்தது. தூக்கத்தின் கனவுகளை விட இந்த பறவையின் பயத்தை நீக்குவதுதான் முக்கியம் என்று அது உணர்ந்தது. அது மெதுவாக தன் கைகளை உயர்த்தி குட்டிப் பறவையை தன் மார்புக்குள் அணைத்துக் கொண்டது. அந்த பறவையின் சின்னஞ்சிறு இதயம் கோலாவின் அரவணைப்பில் அமைதியானது. குட்டி கோலா தன் கனவுலகை விட்டு நிஜ உலகில் முதல் அடியை எடுத்து வைத்தது. குளிர்ந்த மண் அதன் கால்களில் பட்டபோது ஒரு புதிய உணர்வு உண்டானது. தூக்கத்திலும் கனவிலும் அது பார்க்காத ஒரு புதிய உலகம் அதன் கண்முன்னே விரிந்தது. வண்ணமயமான பூக்கள், மெதுவாக நகரும் நத்தைகள், ஆழமான பாதைகள். ஆனால் அதன் கவனம் முழுவதும் அந்த பறவையின் குடும்பத்தைக் கண்டுபிடிப்பது மட்டுமே. வழியில் ஒரு புத்திசாலி அணில் அந்த பறவையின் வீடு ஆற்றின் அடுத்த கரையில் இருக்கிறது என்று சைகை மூலம் கூறியது. குட்டி கோலா ஆற்றைக் கடந்து அந்த குட்டி பறவையை அதன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றது. அங்கே அந்த பறவையின் அம்மா அப்பாவும் காத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்களைக் கண்டதும் குட்டி பறவை மகிழ்ச்சியில் கத்தியது. தாய் பறவை கோலாவுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் அழகான ஒரு பாடலைப் பாடியது. அந்த பாடல் கோலா அதன் கனவில் கேட்டதைப் போலவே இருந்தது. இப்போது குட்டி கோலாவுக்கு தூக்கத்தின் மீது இருந்த ஆசை குறைந்துவிட்டது. தன் விழித்திருக்கும் வாழ்க்கையில் புதிய நண்பர்களைச் சந்தித்து புதிய சாகசங்களை மேற்கொள்ள அது விரும்பியது. தூக்கத்தின் கனவுகளை விட விழித்திருக்கும் கனவுகள் மிகவும் அழகானவை என்று குட்டி கோலா கற்றுக்கொண்டது.